வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போவது சந்திர கிரகணம். இன்று 7-9-25 2025 நிகழப்போகும் இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை இரவு நிகழப்போகும் சந்திர கிரகணத்தை பற்றியும் அதில் உள்ள சந்தேகங்களை தெளிவுபடுத்தாதான் இந்த பதிவை நான் போடுறேன். சந்திர கிரகணம் என்பது ஒரு அரிய மற்றும் அழகான வானிலை நிகழ்வு. சந்திர கிரகணம் பூமி, சூரியன் மற்றும் சந்திரன் மூன்றும் நேர்கோட்டில் வரும்பொழுது நிகழும் நிகழ்வு தான் சந்திர கிரகணம். தமிழுக்கு ஆவணி மாதம் 22ஆம் தேதி, இங்கிலீஷ் மாதப்படி பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 7ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நிகழ்கின்றது. பௌர்ணமி அன்று சந்திர கிரகணமும் அமாவாசை அன்று சூரிய கிரகணமும் ஏற்படும். பௌர்ணமி இன்னைக்கு பௌர்ணமி வேற இல்லைங்களா, அதனால் இன்றைய தினம் சந்திர கிரகணம் செப்டம்பர் மாதம் 7ஆம் தேதி நடக்க இருக்கு இரவு நேரம். அதை நேரம் பார்க்கலாம். அதற்கு முன் சில குறிப்புகளை தெரிந்து கொள்ளலாம். நிலா பூமியின் பின்னாடி கடந்து செல்லும் பொழுது பூமியானது சூரியனின் கதிர்களை நிலவின் மீது படுவதிலிருந்து, அதாவது பூமி பின்னால் கடந்து செல்லும் பொழுது பூமியானது சூரியன் கதிர்களை நிலவின் மீது படுவதிலிருந்து மறைந்து விடுவதால் ஏற்படும் நிகழ்வு தான் சந்திரகிரகணம். சந்திர கிரகணம் முழுமையாக ஏற்பட்டால் பூரண சந்திர கிரகணம் என்று சொல்வோம். சூரிய சந்திரர்கள் கிரகணங்கள் நிகழும் பொழுது ராகுவின் பிடியில் இருந்தால் ராகு கிரகஸ்தம் என்றும், கேதுவின் பிடியில் இருந்தால் கேது கிரகஸ்தம் என்று அழைக்கின்றோம். கிரகணம் இன்று இரவு 9:51 இரவு ஆரம்பிக்குது. முழு கிரகணம் 11.1. மத்தியமம் நடுப்பகுதி 11:45, 11:42. முழு கிரகண முடிவு காலம் 1.26 மணி நேரம் நீடிக்கும். இன்றைய தினம் நம்ம சாப்பிட்றது உணவு உண்பது ஒரு 4 மணி நேரத்துக்கு முன்னாடியே உணவு உண்ணலாம். நம்ம வீட்டில் இருக்கிற ஜன்னல் எல்லாத்தையும் மூடிடுங்க, வெளியே போவதை தவிர்த்திடுங்க. அதே மாதிரி உணவு சாப்பிடுவது உடனே மிச்சம் மீதியெல்லாம் நம்ம ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சு மறுநாள் சாப்பிடக்கூடாது.
எல்லா உணவும் நம்ம ஒரு கிரகணம் ஏற்படுவதற்கு ஒரு 3-4 மணி நேரம் முன்னாடியே சாப்பிட்டு முடிச்சிடணும் உணவு உண்பதை. மீதி இருக்கிறத வந்து நீங்கள் கீழே போட்டுருவது சிறப்பு. தர்ப்பை சிலவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இட்லி மாவு அரைச்சி வச்சுருப்பீங்க, ஸ்நாக்ஸ்லாம் வீட்டில் இருக்கும். அதெல்லாம் என்ன பண்ணுறது, எப்படி கீழே போடுறதுன்னா ஒரு துணி போட்டு மூடிடுங்க. தர்பை புல் நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். அதை வாங்கி ஒவ்வொரு பொருள் மீதும் அந்த மூடி மேலே தர்பை புல்லை வச்சுருங்க. குடிக்கிற தண்ணி மேலே தர்பை புல்லை வச்சுருங்க. தண்ணி கூட குடிக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் சில காரணங்களாக தண்ணி வந்து குடிக்காமல் இருக்க முடியாது. துளசி இலை வந்து அந்த குடிக்கிற தண்ணியில் போட்டு அந்த தண்ணியை அருந்தலாம். அதே மாதிரி கர்ப்பிணி பெண்கள் வந்து தேவையில்லாமல் கீரை அந்த குச்சிகளை உடைப்பது, கீரை தண்டுகளை உடைப்பது, இந்த மாதிரி வேலையை தவிர்த்திட வேண்டும். அதே மாதிரி வாசல் படியில் உட்காரக்கூடாது. அன்று வந்து அருகம்புல் கூட நீங்கள் போடலாம். அந்த பொருட்களின் மீது நமக்கு வந்து அந்த பழம்லாம் வாங்கி வச்சுருப்போம், அது மேலே தர்ப்பை போடலாம். இல்லைன்னா அருகம்புல் கூட நீங்கள் போடலாம். துணி போட்டு மூடி வைக்கலாம். அந்த கிரகணம் நடக்கும் பொழுது எதுவும் வந்து அந்த கிரகணம் உடைய பாதிப்பு ஏற்படாமல் இருக்க. அதே மாதிரி குழந்தைகளை வந்து கிரகண நேரத்தில் வெளியில் கூட்டிகிட்டு போகிறத முழுமையாக தவிர்த்துருங்க. கர்ப்பிணியும் வெளியே போவதை தவிர்த்துருங்க. கிரகண நேரத்தில் வந்து நைட்டு கிரகணம் முடிஞ்சிடும். மறுநாள் 8ஆம் தேதி காலையில் எழுந்திரிச்சதும் முதல்ல எதுவுமே தொடாமல் போய் குளிச்சிடுங்க. வீட்டில் இருக்கிறவங்க அத்தனை பேரும் குளிச்சுட்டு வந்துடுங்க. வீட்டை சுத்தமாக தொடச்சி விட்டு நீங்கள் வந்து மஞ்சள் தண்ணி இருந்தால் கூட நம்ம மஞ்சளை வந்து தண்ணியில் கலக்கிட்டு வீட்டை சுத்தமாக தொடச்சி விட்டு வாசல் பெருக்கி கோலம் போட்டுட்டு பூஜை அறையை சுத்தம் பண்ணணும். பூஜை அறையில் இருக்கிற படங்கள் எல்லாமே சுத்தமாக தொடச்சி மஞ்சள் குங்குமம் புதுசாக வச்சு பூக்கள் போட்டு விளக்குகள் பூஜை சாமான்கள் எல்லாத்தையும் எடுத்து நல்லா அலம்பிட்டு அபிஷேகம் விக்கிரகங்கள் வச்சுருந்தீங்கன்னா சின்ன சின்ன விக்கிரகங்களுக்கு அபிஷேகம் கண்டிப்பாக பண்ணுங்க. அபிஷேகம் பண்ணிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு பூ வச்சு தீபாராதனை காண்பிக்கணும். சாம்பிராணி இருந்தால் சாம்பிராணி தூபம் போடலாம். நீங்கள் இதெல்லாம் செஞ்சுட்டு தான் உணவு புதுசாக சமைச்சு அந்த பழைய உணவை நீங்கள் வந்து எல்லாத்தையும் கீழே போட்டுறணும். புதுசாக சமைக்கிற உணவுகளை தான் நீங்கள் சாப்பிடணும். மாலை நேரம் கோவிலுக்கு போயிட்டு வருவது ரொம்பவே சிறப்பு. மற்றபடி கிரகண நேரத்தில் வந்து பயப்படுற மாதிரி எதுவும் கிடையாது. அந்த கிரகணத்தில் ஏற்படும் அந்த நிகழ்வின் போதே அந்த பவர் நமக்கு வந்து சில ஜீரண சக்திகள் ஏற்படாமலும் அது நோய்க்கு வழிவகுக்கிற மாதிரி செய்யும் என்பதனால்தான் அந்த காலத்தில் வந்து பெரியவர்கள் வந்து இந்த வழிமுறையை சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி சாஸ்திரங்களிலும் சில வழிமுறைகளை அவங்க சொல்லியிருக்காங்க. அதனால் கிரகணம் டைமில் இந்த மாதிரி நம்ம வந்து வழிமுறைகளை பின்பற்றலாம். சிலர் சொல்லுவாங்க, எங்களுக்கு வயதாகி விட்டது, இந்த வயதில் நாங்கள் இதெல்லாம் பண்ணணுமா அப்படின்றாங்க. விஞ்ஞானம் ரீதியாக பார்த்தோம்னா இந்த கிரகணத்தினால எந்தவித பாதிப்பும் இல்லைன்ட்டு அவங்க சொல்கிறாங்க. சாஸ்திரத்தின்படி பார்த்தோம்னா இந்த கிரகணம் ரொம்பவே பவரானது. இந்த கிரகணம் வந்து அபூர்வமானது. இந்த கிரகணத்தின் போது இந்த வழிமுறைகளை பின்பற்றி தான் ஆக வேண்டும் என்று சொல்வது மட்டுமில்லை, இந்த கிரகணத்தின் போது நம்ம வந்து நமக்கு பிடித்த தெய்வத்தின் மந்திரங்களை, திருமந்திரம் ஓம் நம சிவாய நமக, ஸ்ரீ நாராயணா போற்றி, அந்த மாதிரி நமக்கு பிடித்த தெய்வத்தோட ஓம் சரவண பவ ஏதாவது ஒரு தெய்வத்தின் பேரை நம்ம உச்சரிப்பதே, அவங்க திரு மந்திரங்களை சொல்வது, அவங்களை பற்றி பாடல்களை கேட்பது, நம்ம படிப்பது, அவங்களுடைய சிந்தனைகளோடு நம்ம வந்து உறங்குவது, இது வந்து செய்வதனால் அதிக பலன் கிடைக்கும் என்று சொல்லப்படுகின்றது. இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு பதிவு இதை விட சிறப்பான ஒரு பதிவை பார்க்கலாம். நன்றி.